ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏழைகளின் ஊட்டி ஏற்காடுக்கு தான் போக போகிறோம். அதுக்கு தான் கிளம்பிட்டோம். இப்போ நம்ம ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம்.
அவ்வளவுதான், சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம சென்ட்ரல்ல இருந்து சேலம் ட்ரெயின்ல போக போறோம். சேலம்ல இருந்து ஏற்காடு வந்து நம்ம பஸ் ரூட்ல போக போறோம். அதையும் உங்களுக்கு வீடியோல காட்டுறேன், வாங்க போலாம். ட்ரெயின் ஏறியாச்சு. வெளில பயங்கரமான மழை. ஆனா ப- மழை பேஞ்சதே தெரியல. ஆனா வெளில பயங்கரமான மழை பெய்யுது. நம்ம சேலத்துல போய் சந்திக்கலாம். பாய் பாய். அவ்வளவுதான், நம்ம சேலம் வந்தாச்சு. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி எயிட் ஆகுது. நான் உங்களுக்கு இங்கேருந்து சேலம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஏற்காடுக்கு போகிற ரூட்டை வந்து நாங்கள் சூப்பராக காட்டுறோம்.
நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு.
இப்போ நம்ம ஏற்காடு பஸ் ஏறிட்டோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் சிக்ஸ் ஆகுது. இப்போ நம்ம ஏற்காடு மலை மேலே தான் ஏறிட்டு இருக்கோம். வியூவை பாருங்களேன்.
இப்போ நம்ம வந்துட்டோம் ஏழைகளின் ஊட்டி ஏற்காடு.
ஏங்க ஏற்காட்டுக்கு வாங்க, ஏழைகளின் ஊட்டிங்க.
இந்த ஏற்காட்டில் பெஸ்ட் டூரிஸ்ட் ஸ்பாட்லாம் உங்களுக்கு காட்டுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்திருக்க இடம் போட் ஹவுஸ் தான் வந்திருக்கோம். இது வந்து ஏற்காடு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும். நடந்தே வந்துடலாம். அங்க உள்ள போலாம். போட் ஹவுஸ் நல்லா பசுமையா தான் வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா motor boat, pedalling boat, row boat,
அதாவது துடுப்பு படகு,
இப்படி மூணு விதமான போட்ஸ் இருக்கு. ஓ, போட்டு கிளம்பிடுச்சு. செம ஜாலியா இருக்கு. மோட்டார் போட்ல எல்லாம் போனீங்கன்னா நீங்க போறதே தெரியாது, டக்குன்னு அப்படியே ஒரு சுத்து சுத்திட்டு வந்துருவாங்க. இதே பெடல் போட்ல போனீங்கன்னா கால் மிதிக்கிறதுலயே உங்க எனர்ஜிலாம் போயிடும். இந்த வியூவை ரசிக்க முடியாது. இதுதான் நல்லா இருக்கு, சுகமா இருக்கு.
குச்சி மாதிரி இருக்கு.
காத்து அப்படியே உரசும் பொழுது, இந்த தண்ணி என் உடம்புல படும் பொழுது அவ்வளவு சுகமா இருக்கு.
ஃபஸ்ட்டு போக வேண்டிய பிளேஸு அதுதான், கரடியூர் வியூ பாயிண்ட் போயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு அப்படியே பக்கம்தான், ஒரு நூறு மீட்டர் தான் இருக்கும் ஆஞ்சநேயர் டெம்பிள் ஒன்று. அடுத்தது வந்துட்டு சக்கரமகா டெம்பிள். அப்படியே அதே வழியில் வந்தாங்கன்னா சேவரன் டெம்பிள்னு இருக்குது, குகை கோவில், அது நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த இடம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து இறங்கி வந்தோமா ராஜேஸ்வரி டெம்பிள் இருக்குது, பொட்டானிக் கார்டன் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு இங்கே lady seat gents seat view point, Salem வியூலாம் நல்லாவே தெரியும், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, அதுவும் நல்லா தான் இருக்கும். அப்புறம் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கோடா பாயிண்ட் போகலாம். பக்கோடா பாயிண்ட்டு, பீகோ பார்க், இதுதான் கடைசி.
நம்ம போட்டிங் போயிட்டு வந்தாச்சு, சூப்பரா இருந்துச்சு. ரெண்டு ரவுண்ட் போயிட்டு வந்திருக்கோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம் லேக் பார்க். இந்த பார்க்கோட என்ட்ரி ஃபீஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்ஸுக்கு ஃபார்ட்டி ருபீஸ், சில்ட்ரன்ஸ்க்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. இங்க ஃபுல்லாவே ஃப்ளவர்ஸ் தான் இருக்கு. இங்க ஏகப்பட்ட ஃப்ளவர் வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க ஏற்காடு வந்தீங்கன்னா நீங்க பார்க்க வேண்டிய ஒரு நல்ல பிளேஸ்னே சொல்லலாம். இந்த பார்க்கை விட்டு நாங்க கிளம்பிட்டோம். இந்த பார்க்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா சில்ட்ரன்ஸ் விளையாடுற மாதிரி ஏரியாவும் இல்ல. மத்தபடி நீங்க வந்து இங்க வந்து இயற்கையை ரசிக்கலாம். டைம் பாஸுக்கு சரியான இடம். ஏற்காடுக்கு வர நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இறங்காம அதுக்கு முதல் ஸ்டாப் அண்ணா பூங்கா ஸ்டாப்ல இறங்குனீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்துலயே இருக்கும். அண்ணா பூங்கா, boat house, hotel, chocolate factory, call taxi, resorts, views, உங்களை சுத்தி ஃபாரஸ்ட், சில்ட்ரன்ஸ்க்கான ஏரோ பார்க்,
அடல்ட்ஸ்க்கான ஸ்கை பார்க்.
இங்க அடல்ட்ஸ் மட்டும் இல்ல சில்ட்ரன்ஸ் கூட விளையாடலாம். எல்லாமே உங்க நியர்பை இருக்கு. இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது அண்ணாமலையார் டெம்பிள். அண்ணாமலை டெம்பிளுக்கு கார் டாக்ஸி புக் பண்ணி போனோம். நாங்க விசாரிச்சதுலேயே இது சீப் அண்ட் பெஸ்டா இருந்துச்சு. இந்த கார் டாக்ஸியோட number
Nine four four three zero eight six three two six or seven eight two six eight seven zero three two six.
இப்போ நம்ம அண்ணாமலையார் கோயில் வந்தாச்சு. இந்த அண்ணாமலையார் கோயில் மலையோட உச்சில அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் பாத்தீங்கன்னா மலைவாழ் மக்களோட கோயில்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில தீபம் ஏத்துறது இங்க இருந்து பார்த்தா தெரியுமா? அங்க தீபம் ஏத்தும் போது இங்கேயும் தீபம் ஏத்துவாங்களாம். சிவன் ராத்திரிக்கு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் இந்த கோயில். இங்க இருந்து பார்த்தா மொத்த ஏற்காடும் தெரியுது. அப்பா காத்து தள்ளுது, பயங்கரமான காத்து. கண்டிப்பா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. நாங்க ஏற்காடு வந்ததுல இது ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, இந்த மலையில கிளாஸ் தான் நிறைய கடந்தது. சோ நீங்க சேஃபா இருக்கிறது நல்லது.
இங்க பாருங்க, என்னடா அங்க ஒரு மேகம் மட்டும் தனியா நிக்குது. அங்க பாருங்களேன், வேற எங்கேயுமே மேகமே தெரியல, அதெல்லாம் வேற மாதிரி இருக்கு, அது மட்டும் தான் தனியா நிக்குது. நாங்க அண்ணாமலையார் கோயில ஜாலியா என்ஜாய் பண்ணோம். நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம் அண்ணா பார்க். நம்ம ஏரி பூங்கா போனோம்ல, அதே மாதிரிதான் இருக்கு. பட் கொஞ்சம் இங்க வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்காங்க. இந்த அண்ணா பூங்கால கண்ணாடி மாளிகை இருக்கு. நம்ம ஏரி பார்க் அளவுக்கு இல்ல, பட் இங்க சில்ட்ரன்ஸ்க்கு விளையாடுற இடம் வச்சிருக்காங்க. இந்த பார்க் எங்களுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா தான் இருந்துச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம் பாப்பி ஹில்ஸ் அட்வென்ச்சர் பார்க். இங்க பாத்தீங்கன்னா zip cycle, three sixty degree cycling, kids play zone, rope course challenge, bungee ejection, water roller, climbing hill, gun shooting, A T V bike, children's boating, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்கு. ஓகே, பாப்பி ஹில்ஸ்ல நம்ம சூப்பரா என்ஜாய் பண்ணோம். நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். ஃபோன் உள்ள அலௌடு கிடையாதுன்றாங்க, அதனால சாமி மட்டும் கும்பிட்டு வந்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம் ஸ்ரீ சக்கர மகாமேரு டெம்பிள் தான் வந்திருக்கோம். ஒரு இந்த கோயிலுக்கு பக்கத்துலயே ஸ்ரீ மகாமேரு டெம்பிள் இருக்கு. இந்த கோயிலுக்கு அவுட் சைடு மட்டும்தான் மொபைல் கேமராஸ்லாம் அலௌடு, இன்சைடு அலௌடு இல்லை. இந்த கோயிலை நீங்கள் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணலாம். நம்ம நெக்ஸ்ட் போக போகிற இடம் இப்போ நம்ம கரடி ஒரு வியூ பாயிண்ட் வந்துட்டோம். அங்கே பாருங்க, கரடி ரெண்டு பக்கம் படுத்திருக்கு.
நான் எதிர்பார்த்தோடவே சூப்பரா இருந்தது வியூ பாயிண்ட். சரி, நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம்
குகை கோயில் தான் போறோம்.
இதுதான் சேர்வராயன் கோயில். இது வந்து குகை கோயில். இது வந்து இங்கே கூட கேமரா அலௌடு இல்லைன்னு சொல்றாங்க. அதனால நாங்க வெளில இருந்தே காட்டுறோம். குகைக்குள்ள போய் வந்தாச்சு. குகை கோயில் எனக்கு ரொம்பவே சூப்பரா பிடிச்சிருந்துச்சு. பக்கத்துலேயே வியூ பாயிண்ட் இருக்கு. குகைக்குள்ள பாத்தீங்கன்னா சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பா இந்த கோயிலை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் ஏரோ பார்க். ஃபைவ் இயர்ஸ்க்கு மேலேயே ஃபுல் டிக்கெட் தானா?
இந்த பார்க்ல பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் இருக்கு.
ஹலோ, மைக் டெஸ்டிங். பாத்தீங்கன்னா நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணோம். இங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட்டு, அந்த சைடு டிராம்பிளின், கிட்ஸுக்கான ஒரு ஒரு குதிரை வண்டி மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. நாங்கள் உண்மையாவே என்ஜாய் பண்ணோம் ஃப்ளைட்டை. ஏன்னு கேட்டிங்கன்னா ரியலாக சேலம்லேருந்து ரியலாக ஒரு ஃப்ளைட் எடுத்துட்டு வந்து தான் வச்சிருக்காங்க. இந்த டயரு அதெல்லாம் கொஞ்சம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. மற்றபடி எல்லாமே ரியல் தான். செம்ம என்ஜாய் பண்ணோம். இப்போ நம்ம நெக்ஸ்ட் போக போகிற இடம் பக்கோடா பாயிண்ட் தான் வந்திருக்கோம். அந்த பக்கோடா பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா பக்கோடாலாம் விற்க மாட்டாங்க. அது அதுவும் ஒரு வியூ பாயிண்ட் தான். இங்க பாத்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டும் இருக்கு, ஒரு சின்ன கோயில் இருக்கு. மற்றபடி கேம்ஸு, ஸ்டேஷ்னரி ஷாப், ரிலாக்ஸ் பண்றதுக்கு ஒரு நல்ல பிளேஸா இருக்கு. ஓகே, நம்ம நம்ம நெக்ஸ்ட் போக போற இடம் பீக்கு பார்க் தான் வந்திருக்கோம். இந்த பீக்கு பார்க்ல நிறைய பேர்ட்ஸ், நிறைய டாக்ஸ், நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு. அதுதான் நீங்க பார்க்க போறீங்க வீடியோல. வாங்க உள்ள போலாம். அடல்ட்ஸுக்கு என்ட்ரி த்ரீ ஹண்ட்ரட், கிட்ஸுக்கு என்ட்ரி டூ ஹண்ட்ரட். உள்ள போனோடனே ஃபர்ஸ்ட் டாக்ஸ் தான் இருக்கு. தூங்கிட்டு இருக்கு எல்லாம். ஒரு நாய் மட்டும் இருக்கு. இது பேர் வந்து கடக்நாத் கோழியா. பாருங்களேன், வித்தியாசமா இருக்குல்ல. ஏய் என்ன தம்பி என்ன பண்ற? இது பேரு கொலம்பியன் பிரம்மா சிக்கன். எங்க ஃபிஷிங் பக்கத்துல வாட்டர் ஃபால்ஸ் வேற லெவல்ல ஃபிட் பண்ணிருக்காங்க. ரியல் மாதிரியே இருக்கு. சில்ட்ரன்ஸ்க்கு குட்டி ஹார்ஸ்ல ரைடு எல்லாம் கூட்டு போறாங்க.
ஹார்ஸ் மேல
ஒரு ரைடு போவோமா?
இங்க பாத்தீங்கன்னா சின்ன லண்டன் பஸ் கிட்ஸுக்காக இருக்கு பாருங்களேன். இது பேர் என்ன? ஓனாயா? இங்க பாருங்க, ஒண்ணு பாத்துட்டு இருக்கு உட்காந்து. ஓகே, இந்த சைட்லயும் அனிமல்ஸ் எல்லாம் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பேர்ட்ஸ் பார்த்துட்டு வந்து அதை பார்க்கலாம். வே டு பேர்ட்ஸ் நெஸ்ட், இங்கதான் நம்ம போக போறோம். அழகா இருக்குல்ல லவ் பேர்ட்ஸ் எல்லாமே. இது மட்டும் போஸ் கொடுத்துன்னு உட்காந்துருக்கு. இது என்ன வகையான பேர்ட்ஸ்ன்னு தெரியல, ஆனா அழகா இருக்கு. ஷூ எல்லாம் சானிடைஸ் பண்ணி தான் அனுப்புறாங்க. இது ரொம்ப ஆழம்லாம் கிடையாது, சும்மா பாட்டம் மட்டும்தான். வழி இல்ல. ஆஹ் எங்க இருக்கு? இரு இரு இரு. எவ்வளோ பேர்ட்ஸ்! இந்த பேர்ட்ஸ்க்கெல்லாம் நம்மளே ஃபீட் பண்ணலாம். இங்க பாருங்க. வச்சிடாத, பயமா இருக்கு. சரி, கியூட்டா இருக்குல்ல? சரி, தொட்டுடலாம். என்ன வாங்கிக்கிறேன். இது சாப்பிட்டு சாப்பிட்டு கை கூசுது, கை கூசுது. சாப்பிடு சாப்பிடு, பொறுமையா சாப்பிடு, வயிற்றுல அடிச்சிட போகுது. உண்மையாவே செம்ம எக்ஸ்பீரியன்ஸா இருந்துட்டு. இந்த சைடு வேற விதமான பேர்ட்ஸ். ஏய், அழகா இருக்கு. இங்க பாருங்க எப்படி பாக்குது பாருங்க. என்ன தெரிகிறது? நீங்க உள்ள வந்தீங்கன்னா வெளில போறதுக்கு மனசே இருக்காது. இங்க ஏகப்பட்ட கிளி வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, டோரா புஜ்ஜியோட ஃப்ரெண்டு. இந்த பேர்ட்ஸ் வந்து செகண்ட் நெஸ்ட்ல உள்ள பேர்ட்ஸ். இந்த பேர்ட்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணக்கூடாதான். இந்த பேர்ட்ஸுக்கு பப்பாயா, வாட்டர் மெலன்லாம் கொடுக்குறாங்க. ஓகே, பேர்ட்ஸ் பார்த்தாச்சு. இப்ப நம்ம வெளில உள்ள அனிமல்ஸ் எல்லாம் போய் பார்ப்போம். இப்ப நம்ம ஃபிஷ் வெரைட்டிஸ் பார்ப்போம்.
இந்த டாக்ஸ் பேரு சிபேரியன் ஹஸ்கிஸ். இது பேரு முட்டுக்கேடா, முட்டிட்டே இருக்கும் போல, அதான் முட்டுக்கேடுன்னு பேர் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஒயிட் கலர் டக்ஸ் எல்லாம் இருக்கு. ஆஹ் இதுதான் வேர்ல்டு லார்ஜஸ்ட் பேர்டா ஆஸ்ட்ரிச். இங்க பாருங்க, டபக்குன்னு வந்துச்சு. இங்க கேமல் இருக்கு.
இது நானும் ஒட்டகம்.
என்ன இது பல்ல பாரு, வித்தியாசமா இருக்கு.
ஏய் வித்தியாசம் இப்படி இப்படி.
ஏ புடி. ஆ ஸ்பைடர் மேனா இருப்பாருன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, அங்க ஒரு முயல் இருக்கு. காய்பூ, இவர் பேர் காய்பூ. இவர் தான் சாண்டியன் டுவார்ஃப் கோட்.
ஓகே, நம்ம பீக்கு பார்க்க சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்திருக்க இடம் ம் பொட்டானிக் கார்டன். செம பெருசாக இருக்குது பொட்டானிக்கல் கார்டன். இந்த பார்க்கை சூப்பராக பராமரிச்சிருக்காங்க. செம பெருசாகவும் இருக்குது. ஏகப்பட்ட ஃப்ளவர் வெரைட்டிஸ் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட் தெரியுது. இங்கே நமக்கு டைம் இல்லாததுனால நம்ம சீக்கிரமே கிளம்புறோம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் இல்லை த்ரீ ஹவர்ஸ் கிளம்பிடலாம். இங்கே பொட்டானிக்கல் கார்டனும் ரோஸ் கார்டனும் ஜாயினில் இருக்க மாதிரி இருக்குது.
இப்போ நம்ம லாஸ்டா வந்திருக்கிறது ரோஸ் கார்டன் தான் வந்திருக்கோம். இதான் ரோஸ் கார்டனோட என்ட்ரன்ஸ். பேர் தான் ரோஸ் கார்டன், ஆனா ரோஸே காணோம். இங்க ஒரு சின்ன ஸ்டேஜ் இருக்கு.
ஃப்ளவர்ஸ் எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. கொஞ்சம் தூரத்தில் தான் நாங்கள் ஃப்ளவர்ஸே பார்க்குறோம். ஃப்ளவர்ஸ் இருக்குது, ஆனால் ஒரு ரோஸ் இல்லை. இங்கே ஃபுல்லாகவே காடு மாதிரி தான் இருக்குது. செம பீஸ்ஃபுல்லாக இருக்குது மைண்டுக்கு.
ஏற்காடோட சுற்றுலா பயணம் முடிஞ்சுது. இதோட வீடியோவும் முடிஞ்சிச்சு. இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye.